கோபம் வேண்டாம், கோபம் நிர்மூடனை கொல்லும். எத்தனை பேர் சுயமா சொல்றீங்க? எத்தனை பேர் கூட பிறந்தவங்களை சொல்றீங்க இவன் வந்துட்டான்? எத்தனை பேர் பேசுறீங்க இவன் வந்துட்டான், இவ வந்துட்டா, அவ யாரு, அவன் யாரு? நம்ம எப்படி பேசுறோம்? அல்லேலூயா. எத்தனை பேர் மத்தவங்களை கனம் பண்றோம்? நம்முடைய இருதயம் மத்தவங்களை கனம் பண்ணுதா? அல்லேலூயா. வேதம் சொல்றது, கனம் பண்ண ஒருவரை ஒருவர் முந்திக் கொள்ளுங்கள். நம்ம எப்படி கனம் பண்றோம்? நம்முடைய சுபாவம் எப்படி இருக்குது? மூத்தவன் இளையவன் நமக்குள்ள பிரிவினை. தகப்பன்மார்களே, தாய்மார்களே, உங்கள் பிள்ளைகளை பிரித்து பார்க்காதீங்க. கர்த்தர் உனக்கு கொடுத்த பிள்ளைகளை எல்லாம் ஒன்னா பாருங்க, எல்லாரையும் ஒன்னா பாரு. அல்லேலூயா. இது மூத்தது இளையதுன்னு பார்க்காத. அல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க. எல்லாரும் நமக்கு ஒண்ணுதான். கர்த்தர் கொடுத்த பிள்ளைகள் சொல்லுங்க, கர்த்தர் கொடுத்த பிள்ளைகள். பொண்ணும் ஒண்ணுதான், பையனும் ஒண்ணுதான். ரெண்டு கர்த்தர் தானே கொடுத்தாரு, ரெண்டு கர்த்தர் தானே கொடுத்தாரு. அம்மாவுக்கு ஒண்ணு அப்பாவுக்கு ஒண்ணு பிரிக்காதீங்க. ஈசாக்கு பிரித்தான், ரெபேக்கா பிரித்தாள், அவர்களுக்கு ஆசீர்வாதம் இல்லை. நீங்களா பிரிக்காதீங்க. இது அம்மா பிள்ளை, இது அப்பா பிள்ளை, இது மூத்தவன், இது இளையவன், பிரிக்காத. அல்லேலூயா சொல்லுங்க. கர்த்தர் கொடுத்த பிள்ளைகள். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? கர்த்தர் எனக்கு தந்த பிள்ளைகள், கர்த்தர் எனக்கு தந்த பிள்ளைகள். கர்த்தர் நமக்கு எத்தனை கண்ணு கொடுத்துருக்காரு? ரெண்டு கண்ணு கொடுத்துருக்காரா? ரெண்டு கை கொடுத்துருக்காரா? ரெண்டு கால் கொடுத்திருக்கிறாரா? அல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க. நமக்குள்ள பிரிவினை வேண்டாம், நமக்குள்ள பிரிவினை வேண்டாம். எல்லாம் நம்முடைய கண்களை மூடுவோம். அல்லேலூயா. எத்தனை பேருக்கு சத்தியம் புரியுது? எத்தனை பேருக்கு சத்தியம் புரியுது? அவன் திரும்ப வந்தான், அவன் திரும்ப வந்தான். இது ஆடு, இது காணாமற் போன வெள்ளிக்காசு. ஆனா இவனோ மரித்தான், திரும்ப உயிர்த்தான். ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, என்னை மறுபடியும் உயிர்ப்பிக்க ஆண்டவரே. இந்த ரெண்டாவது மாசம் என்னை மறுபடியும் உயிர்ப்பிங்க ஆண்டவரே. என் ஆவி உயிர்ப்பிக்கப்படட்டும். அல்லேலூயா. சொன்னாங்க, உம்முடைய குமாரன் இப்படி உயிரோடு இருக்கிறான். இஸ்ரவேல் தன் மரண படுக்கையில அப்படியே நடுங்கிட்டு கிடக்கிறான். அவனுக்கு ஒரு செய்தி வருது, உம்முடைய குமாரன் யோசேப்பு இன்னும் உயிரோடு இருக்கிறான். அவன் சொல்லுகிறான், அந்த செய்தியை கேட்ட பொழுது அவனுடைய மரண கட்டு மாறியதான், அவனுடைய மரண படுக்கை மாறியதான், அவனுடைய மரண வேதனை மாறியதான். அவன் மறுபடியும் இஸ்ரவேல் எங்க போறான்? எகிப்துக்கு போய் பல வருடங்கள் ஜீவித்தான் என்று வேதத்துல வாசிக்கிறோம். இந்த வருஷம் சொல்லுங்க, ஆண்டவரே என்னுடைய சந்தோஷம் குறையக்கூடாது, என் சந்தோஷம் நிறைவாய் இருக்க வேண்டும், எனக்குள்ள கோபம் வரக்கூடாது. சொல்லுங்க, மனைவி மேல கோபம் வரக்கூடாது, பிள்ளையின் மேல கோபம் வரக்கூடாது, கணவன் மேல கோபம் வரக்கூடாது, வேலையில கோபம் வரக்கூடாது. அல்லேலூயா. எனக்குள்ள கோபம் வேண்டாம் ஆண்டவரே. எல்லாம் கண்களை மூடி, கண்களை மூடி. எத்தனை பேர் அர்ப்பணிக்கிறீங்க? ஆண்டவர் எனக்குள்ள கோபம் வேண்டாம், எனக்குள்ள